மிகப்பெரிய துணிச்சலோடு இத்தனை பேர் மாணவர்கள், பெற்றோர்கள்னு எல்லாருமே சேர்ந்து முடியவே முடியாது, இவ்வளவு குளறுபடிகள் நடந்திருக்கு, இதை ரத்து செய்தே ஆகணும்னு சொன்னா கூட இல்லை முடியாது, நாங்கள் இப்படிதான் இருப்போம் என்று அடம் பிடிக்கக்கூடிய ஒன்றிய அரசு திடீர்னு வந்து இல்லை இல்லை இந்த தேர்வெல்லாம் ரத்து பண்ணுறோம், ஏன்னா இதில் குளறுபடி நடந்திருக்கு, நீட்டை ரத்து பண்ண முடியல, நெட்டை எப்படி ரத்து பண்ண முடிஞ்சுது? ஏற்கனவே சொன்ன தேதிகளை மாற்றி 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 இப்போ தேர்வு நடக்கிறது 12 மணி நேரத்துக்கு முன்னாடி முதுநிலை நீட்டை ஒன்றிய அரசு இவ்வளவு அவசரமாக ரத்து செய்ய வேண்டிய அல்லது அந்த தேதியை பின்னர் அறிவிப்போம் என்று சொல்ல வேண்டிய பதற்றம் ஏன்? இத்தனை ஊழல்களையும் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கல்வி மாஃபியா இது என்று Rahul Gandhi விமர்சிச்சிருக்கிறார். Rahul Gandhi மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியா முழுவதும் மோடி அரசு கல்வி ரீதியாக மருத்துவத்துறையில், மருத்துவ படிப்பில் மட்டுமல்லாமல் உயர்கல்வி நிறுவனங்களில் செய்யக்கூடிய ஊழலை பேச தொடங்கி இருக்கிறது. இதை பற்றி பேசுகிற போது விஷச்சாராயம் குடித்து இறந்தவர்களை பற்றி, TamilNadu அரசினுடைய நடவடிக்கை பற்றி என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். முதலில் இப்போ தமிழ்நாட்டில் இந்த விசச்சாராய பிரச்சனை மிகுந்த எல்லாருடைய கேள்விக்குள்ளும் ஆகியிருக்கிறது. எல்லாருமே இறந்தவர்களுடைய அந்த குடும்பங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிவாரணங்களை ஒரு பேசுபொருளாக்கியிருக்காங்க. சில பேர் TamilNadu அரசினுடைய மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்காததால் தான் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த விசச்சாராய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆழமாக கேட்கக்கூடியவர்கள் யோசிச்சு பார்த்தா எந்த நடவடிக்கையெல்லாம் ஒரு அரசு தரப்பிலிருந்து எடுக்க முடியுமோ அதை ரொம்ப துரிதமாக எடுப்பதற்கு இந்த அரசு முன் வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக முதலமைச்சர் எந்த விதமான சாக்கு போக்கும் சொல்லாம, எனக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு கேட்கல, அல்லது சாராயம் குடிச்சு தானே செத்தாங்க என்று முன்னாடி இருந்த முதலமைச்சர்கள் மாதிரி திமிரு பேச்சாக பேசவில்லை, ஆணவ போக்கில் பேசல, எனக்கு தெரியாதுங்க இத்தனை பேரை சுட்டு கொன்னது, நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு லெத்தாஜிக்கா மனித உயிர்கள் மீது எந்த விதமான மனிதநேயமும் இல்லாமல் பேசல. ஆமா, இந்த தவறு நடந்திருக்கு, அதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், இதை எப்படி தடுத்து நிறுத்துவது அப்படின்றதுக்கு எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ளுகிறோம். பொதுப்பணித்துறை அமைச்சர் ரொம்ப வெளிப்படையாவே சொன்னாரு, இதை எந்த சாக்கும் சொல்லி நாங்கள் மறைக்க விரும்பலை, இதுல ஒளிவு மறைவு எதுவும் கிடையாது, நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம் என்று சொல்லி இந்த அரசு என்னவெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைகளை பற்றி மட்டுமே 3 நாட்களாக TamilNadu பேசுபொருளாக இருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி எப்படியாவது தமிழ்நாட்டில் இந்த neet பிரச்சனையையும் இந்த ugcnet பிரச்சனையையும் சிஎஸ்ஐஆர் net கேன்சல் ஆனதையும் இந்த neet பிஜி விவகாரத்தையும் TamilNadu பேசாது, இதுல இவங்க திசை திருப்பிட்டாங்கன்னு சொன்னா நம்ம சமூக நீதியில என்ன ஆட்டனால ஆடிக்கலாம் அப்படின்னு பிஜேபி வகையராக்கள், அண்ணாமலை வகையராக்கள் தமிழ்நாட்டில் எதை பேசுபொருளாக இன்றைக்கு இந்தியா முழுமையும் பேசிக்கிட்டாங்களோ அதை நம்மளை பேச விடாம தடுப்பதற்கான முயற்சியில் மேலும் மேலும் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் ஒரு 10 பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொன்னா 10 பிரச்சனையை பற்றியும் TamilNadu பேச வேண்டும். அதிலும் குறிப்பாக எது முதன்மை பிரச்சனையோ இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு மாணவர்கள் கொந்தளிக்கிறாங்கன்னா அவர்கள் பக்கம் நாம் நிற்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு என்ற பொறுப்புணர்வோடு எல்லா சமூக நீதி பிரச்சனைகளிலும் TamilNadu தான் முதலாளாக குரல் கொடுத்திருக்கிறோம் என்ற வகையில் இந்த பிரச்சனையை அணுகணும். என்னதான் நடக்குது, இது கல்வி மாஃபியான்னு சொல்றாங்களே, ஊழல்னு சொல்றாங்களே, என்னதாங்க நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு 2 செய்தியை ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டாதான் ஏன் நம்ம இந்த ugcnet நெட்டையோ அல்லது நீட்டையோ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய இந்த தேர்வு முகமை நடத்தக்கூடிய தேர்வுகளை பற்றி இவ்வளவு கடுமையாக சாடுறோன்னு உங்களுக்கு புரியும். மருத்துவத்துறை, மருத்துவ கட்டமைப்பு அப்படின்றது இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஸ்டேட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாநில பட்டியலில் என்ட்ரி 6, ஆறாவது என்ட்ரியில் public health and hospitals sanitaries இது எல்லாமே மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ ஒரு பொது சுகாதாரம், ஹாஸ்பிட்டல்ஸ், மருத்துவமனை இது எல்லாமே ஒரு மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டு கீழே வருது. அது எந்த மாநிலமாக இருக்கலாம், கேரளாவாக இருக்கலாம், மகாராஷ்டிராவாக இருக்கலாம், உத்தரப்பிரதேசமாக இருக்கலாம், குஜராத்தாக இருக்கலாம். அப்போ தமிழ்நாட்டினுடைய மருத்துவ கல்லூரிகளை மிகப்பெரிய அளவில் இந்தியாவிலேயே இத்தனை அரசு மருத்துவ கல்லூரிகள், தனியார் கல்லூரிகளை ஆரம்பித்து எல்லாத்தையும் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட நமக்கான கட்டமைப்பை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். நமக்கான கட்டமைப்புனா நீங்கள் 24 மணி நேரமும் ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கிக்கிட்டே இருக்கும். நீங்கள் மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு போனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இலவசம். நீங்கள் உங்களுடைய மருந்து மாத்திரைகள் முதல் கொண்டு இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் பல்லு வலியா பல்லுக்கு தனியாக அரசு மருத்துவமனை வச்சுருக்கோம், உங்களுக்கு மூட்டு வலியா அதுக்கு அரசு மருத்துவமனையில் பார்த்துக்கலாம். இப்படியாக நமக்கென்று தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு சிறந்த மருத்துவ கட்டமைப்பை நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். இதுதான் என்ட்ரி 6ன்னு சொல்லக்கூடிய மாநில பட்டியலில் வரக்கூடிய நமக்கு கீழ் வரக்கூடிய கட்டுப்பாடு. இப்போ அப்படியே வந்தீங்கன்னா கல்வி ஒத்திசைவு பட்டியலில் இருக்க காரணத்தினால நல்ல மருத்துவமனை வேணும், நல்ல பொது சுகாதாரம் வேணும், மக்களுடைய உடல்நிலையை மாநில அரசு பார்த்துக்கணும், மக்கள் உடல்நிலையை பார்த்துக்கணும், பொது சுகாதாரம் நல்லா இருக்கணும், மருத்துவர்கள் நல்லா, மருத்துவமனை நல்லா இருக்கணும்னா ஆனால் அங்கே வேலை பார்க்குற மருத்துவரை மட்டும் நீ தேர்ந்தெடுக்க முடியாது, ஒன்றிய அரசு தேர்ந்தெடுப்போம். இது எந்த வகையில் நியாயம்? நம்ம கட்டின கல்லூரி, நம்ம கட்டின கட்டமைப்பு, இது எல்லாம் நம்ம கிட்ட இருக்கிறப்ப அங்கே யார் படிக்கணும்னு மட்டும் பிஜேபி முடிவு பண்ணும், ஒன்றிய அரசு முடிவு பண்ணும்னா இதை ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாதுன்னு சொல்லி நம்ம நீட்டை எதிர்க்கிறோம். நீட்டை எதிர்ப்பதற்கான பல காரணங்களை நம்ம பேசியிருக்கோம். ஆனால் இதில் என்ன பெரிய ஒரு மிகப்பெரிய கல்வி மாஃபியா, ஒரு ஊழல், லட்சக்கணக்கில் பேரம் பேசியிருக்காங்க. 1 ரூபாய் 2 ரூபாய் 1000 ரூபாய்லாம் இல்லை. ஒரு கொஷின் பேப்பரை கொடுத்தா 6 லட்சம், கொஷின் பேப்பரை லீக் பண்ணால் 15 லட்சம். ஒரு இடத்துல கொஷின் பேப்பருக்கு 60 லட்சம் பேரம் பேசியிருக்காங்க, குஜராத்லையும் உத்தரப்பிரதேசத்துலையும் ராஜஸ்தான்லையும். இப்படி 16 லட்சம் கொடுத்து 5 லட்சம் கொடுத்து 10 லட்சம் கொடுத்து 60 லட்சம் வரை நான் காசு கட்டி கூட இந்த கல்வி மாஃபியா கும்பல் மூலமாக, NTAன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய கல்வி மாஃபியா கும்பல் மூலமாக கேள்வித்தாளை பெறுவதற்கு ஒரு மாணவன் தயாரா இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அந்த மாணவருடைய பெற்றோர் 60 லட்சம் கொடுத்து கூட என் மகனுக்கு கேள்வித்தாளை நான் வாங்கி அவனை நீட்டில் 720க்கு 720 எடுக்க வச்சிருவேன் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஒட்டுமொத்த பெரும் பணக்காரர்கள், கார்ப்பரேட்டுகள் அல்லது ஏதோ ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய அரசு பதவியில கூட அவங்க இருக்கலாம், அது யாருன்னு நமக்கு தெரியல. அந்த ஒரே ஒரு மாணவனை முதல் மதிப்பெண் எடுத்து முதல் மாணவனாக அவருக்கு பிடித்த மருத்துவக் கல்லூரியில் உட்கார வைக்கிறதுக்காக 24 லட்சம் மாணவர்களுடைய கல்வி கனவை NTAன்னு சொல்லக்கூடிய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி சிதைச்சிருக்கு. இப்போ இது ஒரு மாணவனானா இல்லை, 67 பேர் 720க்கு 720 எடுத்திருக்காங்க. அதுல பாதி பேர் ஒரே சென்டர்ல இருந்தவங்க. 11 மாணவர்கள் ஒரு சென்டர்ல இருக்காங்கன்றாங்க. கேள்வித்தாள் எனக்குலாம் முன்னாடியே வந்துருச்சுன்றான் ஒரு பையன். பீகார்ல இருக்க பையன் எனக்கு முதல் நாள் நைட்டே கொஸ்டின் பேப்பர் வந்துருச்சுன்னு சொல்றாப்ல. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸாம் ஹாலில் வந்து எக்ஸாமினர் சொல்றாரு, முடிஞ்ச வரைக்கும் எழுது, எழுந்துச்சு கிளம்பிடு, மித்ததை நான் ஃபில் பண்ணி சைன் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் எங்க நடக்கும்? இது ஒரு அரசு பள்ளியிலேயோ அல்லது ஒரு மாநிலத்திலேயோ நடந்திருந்தா பிஜேபி ஒன்றிய அரசு, இங்க இருக்கக்கூடிய பிஜேபி வகையறாக்கள் அமைதியா இருந்திருப்பாங்களா? அப்ப நாடு முழுவதும் நடக்கக்கூடிய ஒரு தேர்வில் நாங்க நினைச்சாதாங்க தகுதியான திறமையான மருத்துவரை உருவாக்க முடியும்னு கேள்வித்தாளை கொடுத்து நீ அந்த பையனை பரீட்சை எழுத வச்சு அந்த பையன் மருத்துவராகி எப்படி மருத்துவ கட்டமைப்பு தகுதியா இருக்கும், திறமையா இருக்கும்? இன்னும் சொல்றோமே, ஒரு பையன் 720க்கு 710 எடுத்திருப்பாங்க, இல்லை 720க்கு 715 எடுத்திருப்பாங்க. அந்த பையன்கிட்ட காசு கட்டுறதுக்கு இருக்காது, டொனேஷன் கட்டுறதுக்கு ஆள் இருக்கு, காசு இருக்காது. அப்போ அந்த பையனுடைய சீட்டு என்ன ஆகும்? நீங்கள் எல்லாருக்கும் கேள்வித்தாளை கொடுத்து 720 எல்லா மாணவர்களையும் அடுத்த வருஷம் எடுக்க வச்சிட்டிங்கன்னா பணக்கார பிள்ளைகளெல்லாம், ஏழை எளிய வீட்டு பிள்ளை 5 வருஷம் கோச்சிங் கிளாஸ் போயிருப்பாரு, 3 வருஷம் கோச்சிங் கிளாஸ் போயிருப்பாரு, 2 வருஷம் கஷ்டப்பட்டிருப்பாரு. அந்த குழந்தை என்ன பண்ணும்? அப்போ ஒரு குழந்தைகளை, மாணவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி நீ வாழ தகுதியற்றவர்னு சொல்லக்கூடிய தேர்வாக இந்த neet இருக்கு. சரி, நீட்லயே இவ்வளோ கேலி கூத்து நடந்திருக்கு, இதுக்கு பொது விசாரணை வேணும், NTAவை ஸ்ட்ரக் டவுன் பண்ணு, நீட்டை ரத்து பண்ணுன்னு நம்ம கேட்குறோம். நீட்டே ஒரு தேவையில்லாதது, நீட்டுக்கு முன்பே TamilNadu சிறந்த மருத்துவ கட்டமைப்பு வச்சிருக்கு, எங்களுக்கு வேண்டான்னு சொல்றோம். முடியாதுன்னு அடம் பிடிக்கிறப்ப திடீர்னு பார்த்தா net தேர்வை ரத்து பண்றோன்றாங்க. ஏங்க நெட்டை ரத்து பண்றீங்கன்னு கேட்டால் குளறுபடி நடந்துருச்சான். இப்போ தேர்வு எழுதிட்டு 11 லட்சம் பேர் சும்மா உட்காந்துருக்குறாங்க, எப்போ ரிசல்ட் வரும்னு. எழுதின தேர்வை ரத்து பண்றாங்க, கேட்டால் குளறுபடி நடந்துச்சான். என்ன குளறுபடின்னு கூட வெளிப்படையாக சொல்லலை, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி 11 லட்சம் மாணவர்களை, நெட்டுனா ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லிடுறேன், நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதை அவங்க கிளியர் பண்ணிட்டாங்கன்னா PhD படிக்கிறதுக்கு, முனைவர் பட்டம் பெறுவதற்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், JRF fund.
அது இல்லாமல் அந்த நெட்டை கிளியர் பண்ணிட்டாங்கன்னா இந்தியாவில் உதவி பேராசிரியர்களாக சில கல்லூரிகளுக்கு போய்க்கலாம். இப்போ யோசிங்க, இவங்களை நீங்கள் வந்து குளறுபடி நடந்துச்சுன்னு ரத்து பண்ணக்கூடியவங்க ஏன் நீட்டை பண்ண மாட்ற? நீட்டில் நடந்த குளறுபடி நிரூபணமாயிருக்கே, உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு புனிதத்தன்மை கெட்டுருச்சு. நமக்கு புனிதத்திலே நம்பிக்கை இல்லை, தீட்டிலே நம்பிக்கை இல்லை. அவங்க நம்பிக்கைப்படி புனிதத்தன்மை கெட்டுருச்சுன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஆனால் உன்னால் அதை ரத்து பண்ண முடியலையே. டெய்லி ஒரு மாணவர்கள் வராங்க, இது நடந்துருச்சு, அது நடந்துருச்சு, கேள்வித்தாள் வந்துருச்சு, எனக்கு நேர இன்மைன்னு சொல்லிட்டு எனக்கு 5 மார்க் கிரேஸ் மதிப்பெண், கருணை மதிப்பெண் கொடுத்தாங்கன்னு வராங்களே, இதை ஏன் நீ பண்ணலைன்னு கேட்டா ஒரே காரணம்தான். Rahul Gandhi இன்றைக்கு அதை போட்டு உடைத்திருக்கிறார். கல்வி சிதைத்து விட்டார் மோடி, ஒன்றிய அரசு தோற்று நிற்கிறது. கல்வி மாஃபியா கும்பலோடு சேர்ந்து கொண்டு NTAன்னு சொல்லக்கூடிய கான்ட்ராக்ட் கம்பெனியை வச்சு நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஏஜென்சியை வச்சு எந்த ஊர்லயாவது தேர்வு நடத்துவாங்களா? ஒரு கான்ட்ராக்டர் கும்பலை வச்சு தேர்வு நடத்த முடியுமா? ஆனா பிஜேபி நடத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னா இவங்க மாணவர்களை என்ன நினைக்கிறாங்க, குழந்தைகளுடைய நலனை என்ன நினைக்கிறாங்க, இந்த தேர்வு முறையை எவ்வளவு கேலி கூத்தாக்குறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கேன்னு கொந்தளிச்சா இன்றைக்கு நடக்க வேண்டிய neet PG 23 June 12 மணி நேரத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்றாங்க. நல்லா கேட்டுக்கங்க, 24 மணி நேரம் முன்னாடி கூட கிடையாது. நான் சென்னையில் இருக்கேன், சென்டர் எனக்கு வேற ஏதோ மாநிலத்தில் போட்டிருந்தா எல்லாம் ஃப்ளைட் டிக்கெட்டு ட்ரெயின் டிக்கெட்டை போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. 12 மணி நேரத்துக்கு முன்னாடி கேன்சல் பண்ணுறோம், நோட்டீஸ் கொடுப்போம் வேற எப்போ தேதி வருதுன்னு சொல்லி. இது நடக்க இருந்தது மார்ச் மாதம், அதை போஸ்ட்பான் பண்ணி ஜூலை 7ன்னாங்க, அதை ப்ரீபோன் பண்ணி 23 ஜூனுன்னாங்க. இப்போ வந்து காலவரையின்றி அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த ப்ரிப்பேர் பண்ணவங்க மன உளைச்சலோடு 5 வருஷம் மருத்துவ படிப்பை முடிச்சுட்டு ட்ரைனிங்லாம் முடித்து neet பிஜிக்காக காசு கட்டி படித்து உட்காந்துருக்கிற அவர்களுடைய மனநிலை என்ன, அந்த மருத்துவர்களுடைய மனநிலை என்ன? அப்போ மோடி ஆட்சியில் Rahul Gandhi சொல்லுகிறார், RSS அதிகாரிகள் ஊடுருவி இருக்கிறார்கள், NTA ஏஜென்சிலிருந்து உங்களுக்கு எங்கெல்லாம் தேவையோ முதன்மை பதவிகளில் RSS உட்கார வச்சுக்கிட்டு இங்கு கல்வியை மிகப்பெரிய வணிகமாக ஊழலாக மாற்றி மாணவர்களையும் மருத்துவர்களையும் சிதைக்கக்கூடிய ஒன்றிய அரசு ஏதாவது ஒரு நாள் அடிபணிந்துதான் ஆக வேண்டும். அடிபணிந்து இந்த நீட்டை ரத்து செய்கின்ற வரை நம்முடைய போராட்டம் தொடரும். நன்றி. dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளுங்கள்.